நம்ம வாழ்க்கை ஒரு ராட்டினம் மாதிரி தான். அதை சுற்றுறது நம்மளுடைய முருகர் தந்தை. யார் வந்து எப்போ மேலே போவாங்க, எப்போ கீழே வருவாங்கன்னே சொல்ல முடியாது. ஆணவத்தில் நிறைய பேர் வந்து ஆடிட்டு இருக்காங்க. நான் தான் இங்கே உயர்ந்து இருக்கேன், நான் தான் உயரத்தில் இருக்கேன், என்னெல்லாம் யாரும் கீழே தள்ள முடியாது, நான்லாம் அடுத்தவனுக்கு வந்து என்ன ஒன்றாலும் கஷ்டம் கொடுப்பேன், என்னெல்லாம் யாரும் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்லாம் நிறைய பேர்கள் வந்து இன்றைக்கும் ஆணவமாக இருக்க தான் செய்கிறாங்க. அவங்களையெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கார் முருகர். கொஞ்ச நேரம் அந்த ராட்டினத்தை நிப்பாட்டி வைப்பார். அப்போது அவங்க வந்து மேலே இருப்பாங்க, நம்ம எல்லாம் கீழே இருப்போம். நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம், நம்மெல்லாம் கீழே இருக்கோமே, எப்போவுமே நம்ம கீழே தான் இருப்போமோ, நம்ம ஒரு நல்ல நிலைக்கு வர முடியாதா, அவன் கொஞ்சம் கொஞ்சமாவது முன்னேறிட்டுருக்கானே, கொஞ்சமாவது மேலே மேலே வந்துட்டுருக்கான், நம்ம இன்னுமே அடியிலேயே இருக்குமே, அடிமட்டத்திலேயே என்ன தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம சம்பாதிக்கிறோம், அந்த காசு ஒன்றும் நம்ம செலவுக்கே சரியாக போகுது, எடுத்து வைக்கவும் முடியல, ஒரு கடனை அடைக்கவும் முடியல. இப்படி தான் வாழ்க்கை போயின்னு இருக்குது. முருகர் தந்தை பார்த்துக்கிட்டு இருக்காரு, இதெல்லாம் கேட்கவே மாட்டாரா? இல்லை நமக்கு விதிக்கப்பட்டது இதுதானா, இப்படி தான் நம்ம கடைசி வரைக்கும் இருப்போமான்னு நிறைய பேர்களுக்கு வருத்தமும் இருக்குது மனசில். ஆனால் அந்த ராட்டினம் கொஞ்ச நேரம் அவர் வந்து ஓய்வு பெற்று வச்சிருக்காரு. அந்த ராட்டினத்தை திரும்பவும் சுற்ற ஆரம்பிப்பார் நம்ம முருகர் தந்தை. அது நம்ம வாழ்க்கை எனும் ராட்டினம் சுற்றும் போது மேலே இருக்கவங்க கீழே வருவாங்க, நம்ம அடிமட்டத்தில் இருக்கோம் இல்லையா, நம்மளும் மேலே போவோம். அப்போ திரும்பவும் ஓய்வெடுக்கப்படும் இந்த ராட்டினம். அப்போது நம்ம கொஞ்சம் மேலே இருக்கும்போது அடுத்தவனை பார்த்து நம்ம தவறாக பேசாமல் இருந்தோன்னா அந்த ராட்டினத்தை கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும் கடவுள் விட்டுருவார். நம்ம யாரையுமே தவறாக பேச வேணாம். நம்ம இன்றைக்கி மேலே வந்துட்டால் கூட சரிங்க, நாளைக்கே நம்ம நிலை உயரும். வாழ்க்கை நம்ம ராட்டினம் அப்போ தான் எப்போ சுத்தம்னு சொல்ல முடியாது, அது எப்போ நிற்கும்னு கூட சொல்ல முடியாது. அது மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்குது. நம்ம மேலே வரதான் போகிறோம். ஆனால் நம்ம மேலே வந்ததுக்கப்புறமா இன்றைக்கி வந்து ரொம்ப ஆணவமாக ஆடிட்டுருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு மட்டுமே நம்ம பதிலடி கொடுக்கணும். ஏன்னா நம்ம கீழே இருக்கவங்கள பார்த்து எப்போவுமே நம்ம தவறாக பேசக்கூடாது. ஏன்னா நம்மவும் கீழே இருந்து தான் வந்திருக்கோம், நாளைக்கு நம்மவும் கீழே போனாலும் போயிடுவோம். அதனால் இருக்கிற நிலை வாழ்க்கை வந்து நிலையானது கிடையாது. எப்போ வேணாலும் எது வேணாலும் மாறும். நம்ம நல்ல மனசோடு இருக்கணும். அந்த மனசு போல வாழ்க்கை நமக்கு எப்போவுமே சிறப்பாகவே அமையும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.